ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் உயிர் உள்ளதோ உயிரற்றதோ அனைத்தும் எம்பெருமான், எம்பெருமாட்டி, சிமாட்டி, என் தாய் மீனாட்சி சொக்கன் அவங்களுடைய படைப்பு தான். ஹரி ஓம் நமச்சிவாயா. இந்த அதிகால நேரத்தில் உங்களுடைய சடையாண்டி சித்தனோட ஒரு அரிய வகை மூலிகையுடைய காட்சி தான் இது. அரிய வகை மூலிகை, அழிந்து வரும் மூலிகை, நீங்கள் காணாத மூலிகை, நீங்கள் காண இதுவரை காணாத மூலிகை. அது என்ன மூலிகை அப்படின்ட்டு சொல்கிறேன். இவர் என்னடா எல்லாமே வந்து நீங்கள் காணாத மூலிகை, அதிசய மூலிகை அப்படின்னு போடுறாரு அப்படின்னு பார்க்கலாம். உண்மையைத்தான் நான் சொல்கிறேன், உண்மையைத்தான் சொல்கிறேன். பொய் வந்து நான் சொல்லலை. பொய் என் நாவில் இருந்து என் அம்மா எப்போ சாட்சியாக பொய் வராது, உண்மைதான் வரும், உண்மைதான் வரும், பொய் வராது. இன்றைக்கு என்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், துளசியில் எத்தனையோ வகை இருக்குது. துளசியில் எத்தனையோ வகை இருக்குது. சிறுதுளசி, பெருந்துளசி, பச்சை துளசி, வெள்ளை துளசி, செந்துளசி, கருந்துளசி, இந்த மாதிரி மஞ்சள் துளசி, இந்த மாதிரி எண்ணற்ற வகையான துளசி வகையில் வந்து எண்ணற்ற வகையான மூலிகைகள் இருக்குது. நீங்கள் பச்சை துளசி பார்த்துருப்பீங்க, ஆமாம், செந்துளசி பார்த்துருப்பீங்க, அது கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. செந்துளசி, கிருஷ்ண துளசி, பச்சை துளசி இருக்குது. ஆனால் இன்றைக்கு உங்கள் ஐயா காமிக்கிறது என்ன ஒரு துளசின்னு பார்த்தீங்கன்னா, கருந்துளசி நீங்கள் கருநொச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இந்த கருநொச்சி எல்லாம் வந்து புறாடுத்தனம், இதுதான் கருந்துளசி அப்படின்னுட்டு அந்த இலையை சிவப்பாக இருக்கான், இந்த பிராடுத்தனம் பண்ணுறான், இதான் கருந்துள கரு நொச்சி அப்படின்னு போட்டு. ஆனால் இன்றைக்கு பார்க்குறது பார்த்தீங்கன்னா நேச்சுராக எடுத்த லைவு உங்கள் ஐயா நான் போடுறேன். நேரடி நேரடி பதிவு தான். எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இந்த கிராஃபிக்ஸு, இந்த எடிட்டிங்கு அந்த இதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. இதாக இருந்தாலும் மக்களுக்கு உண்மையை நேரடியாக ஒரு மூலிகை தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சி போடணும். இந்த பிரபஞ்சத்தில் அம்மையப்பனால் இத்தனை மூலிகை வந்து இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் ஐயா ஒவ்வொரு பதிவு தேடி அலைஞ்சு போடுறோம். இந்த மானிடம் புரியணும், இந்த மாயிலிருந்து வெளியே வரணும்னு உறக்க உறக்க சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு புரிய மாட்டுது. இன்றைக்கு அந்த அதிசய மூலிகையை கருந்துளசி எந்த இதுலேயுமே பதிவிடாதது உங்கள் ஐயா அதை பதிவிடுறேன். கருந்துளசி முடிஞ்சா நீ ஆராய்ச்சி பண்ணி பாரு, முடிஞ்சா நீ ஆராய்ச்சி பண்ணும் பண்ணு பாரும். இந்த கருந்துளசியை இந்த காணொலியை உங்கள் ஐயா சடையாண்டி சித்தன் பதிவிடுறேன் பாருங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவமில்லையே நீ சவமடா. சிவசக்தி இல்லைன்னா இந்த பிரபஞ்சமே சவந்தேன். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அந்த கருந்துளசி கருந்துளசி நீ கண் கூட பாருங்க, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் கண் கூட பாருங்க. கருந்துளசி கருந்துளசி எல்லா வேலையும் செய்ய, சகல சித்து வேலையும் செய்ய அம்மையப்பன் அந்த மகாலட்சுமி மாயவன் அவனுடைய அருள் வேணுமா? இந்த கருந்துளசியை பயன்படுத்துங்க. ஆனால் அது கிடைக்காது, கிடைக்காது. கருந்துளசி அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கருந்துளசினா இதுதான் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. யாரும் கருந்துளசியை பற்றி போட்டிருந்தா ஏமாறாதீங்க. பாருங்க அந்த கருந்துளசியை உங்கள் சடையாண்டி சித்தம் காமிக்கிறேன் பாருங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா.
ஹரி ஓம் நமச்சிவாயா. பாருங்க, இதுதான் கருந்துளசி. பார்த்தீங்களா? நீங்களே கண்ணால் பாருங்க, இதுதான் கருந்துளசி. இயற்கையிலே பாருங்க, இதுதான் கருந்துளசி. பார்த்துக்குங்க, கண்கூடா பார்த்துக்குங்க. கருந்துளசி இதுதான். இந்த மூலிகையெல்லாம் கிடைச்சா ஒரு அதிசயம், ஒரு அற்புதம். அந்த மகாலட்சுமி, அந்த மாயவன் உங்களை தேடி வருவான். இந்த மூலிகை இருக்கிற இடத்துல, இந்த மூலிகை இருக்கிற இடத்துல அந்த மாயவனும் அந்த மகாலட்சுமியை வாசம் செய்யும். இது சத்திய உண்மை. சித்தர்களில் வந்து ஏட்டுல சுவடுல பதித்த உண்மையை. அதனால தான் உங்கள் ஐயா உறக்க சொல்கிறேன். கருந்துளசி பாருங்க, கருந்துளசி இதுதான் கருந்துளசி, உண்மையான கருந்துளசி. இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் காண முடியாது. மனிதனோட வாடை இல்லாத இடத்துல தான் இது இருக்கும். மனிதனுடைய வாடை பட்டாலே இது மாண்டு போகும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது, வல்லமை வாய்ந்த துளசி கருந்துளசி. பாருங்க, இவங்க தான் அந்த மாயவன் மகாலட்சுமி அம்சமாக இருக்கு. இது பாருங்க, இதுலேயும் ரெண்டு இருக்கு. இது ஒரு அதிசயம் பாருங்க, ஆண் பெண் ரெண்டுமே இருக்கு. இது மகாலட்சுமி அம்மா, இது மாயவன் அப்பன். ஆ பாருங்க, அம்மையப்பன் இணைஞ்சிருந்தா போல இருக்கு. இந்த மூலிகைலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கருந்துளசி நமச்சிவாயா, நமச்சிவாயா. கருந்துளசி உங்கள் சடையாண்டி சித்தனுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு நினைக்காத, வேற வேலை இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. தேடி அலைஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நீ பார்க்கணும், கண்குலா பார்க்கணும். பாருங்க, கருந்துளசி, இதுதான் கருந்துளசி. இதில் வந்து மகாலட்சுமி மாயவனோட அம்மையப்பனோட உங்களுக்கு கடாட்சியை வேணும் அப்படின்னா இந்த வேரை வந்து சர்வ ஏகாதசி, சர்வ ஏகாதசி நாளில் புரட்டாசி மாதம் வரும் முத சனிக்கிழமையில இருந்து மூணு வாரம் சனிக்கிழமை தொடர்ந்து பூஜை செஞ்சு, மூணாவது வாரம் சனிக்கிழமை சாப நிவர்த்தி இதுக்கு முறையாக செஞ்சு, மாயவன் இந்த மாயவி மகாலட்சுமியோட அஷ்ட மந்திரத்தை உபாசனை செஞ்சு இது உயிரூட்டி பறித்து உயிரூட்டி உயிரூட்டி பறிக்கணும். பறித்து இதை நீங்கள் முறையாக வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது இல்லத்துலேயோ தொழில் ஸ்தாபனத்துலேயோ பயன்படுத்தும் போது அஷ்ட லட்சுமியோட கடாட்சியம் கிடைக்குமையா. அஷ்ட லட்சுமியோட கடாட்சியம் கிடைக்கும். அவ்வளோ வல்லமை தன்மை உள்ளது இந்த கருந்துளசிக்கு. கருந்துளசிக்கு அவ்வளோ வல்லமை உள்ளதுயா இந்த கருந்துளசி. ஆமாம், நான் உங்களுக்கு நான் அதை பதிவிடுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இதான் கருந்துளசி. வேறு யாரும் போட்டிருந்தா ஏமாறாதீங்க. கருந்துளசின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, ஏமாறாதீங்க. இதுதான். இதில் பாருங்கள், எந்த ஒரு இதுவும் பண்ணலை பாருங்கள். இயற்கையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இவங்க தான் கருந்துளசி. கருந்துளசி சர்வ மோகினி துளசின்னு கூட சொல்லலாம். சர்வ மோகினி துளசி. இது சகல சித்து வேலைகளையும் செய்யும். சகல சித்து வேலையும் செய்யும். ஒரு மூலிகை பொறுத்த அளவுக்கு நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தி நன்மையை அடைங்க. மக்களுக்கு நல்லது செய்யுங்க, தீமைகளை செய்யாதீங்க. தீமைகளை செஞ்சினா அப்போதைக்கு உனக்கு நல்லா இருக்கும். ஓ வம்சம் கொடி கோத்திரம் எதுவும் இல்லாமல் அழியுமுடா. இது சத்தியமுடா. நன்மைக்கு பயன்படுத்து. அந்த அம்மையப்பனோட அருளாட்சி கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் கருந்துளசி. கருந்துளசி. ஹரி ஓம் நமச்சிவாயா, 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 ஹரி ஓம் நமச்சிவாயா. தாயே மகாலட்சுமி, அப்பா மாயவா மாயவா. ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா.